வெவ்வேறு வகையான சீம்களை பற்றி தெரிந்து கொள்ளுதல். Understanding different seams. இந்த வீடியோவில் நாம் சீம்களை பற்றிய அறிமுகம், அதன் பல்வேறு வகைகள், ஒவ்வொன்றின் தனித்துவமான அம்சங்கள் ஆகியவற்றை பற்றி அறிந்து கொள்வோம். இந்த வீடியோ தையல் செயல்முறையை எவ்வாறு சிறப்பாக புரிந்து கொள்வது மற்றும் அதை நடைமுறையில் எவ்வாறு பயன்படுத்துவது என்பதற்கு நமக்கு உதவும். பொதுவாக சீமிங் என்பதை தையல் என்றும் சொல்லலாம். சீமிங் என்பது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட துணிகளை ஒன்றாக இணைக்கும் முறை. பொதுவாக இதில் நூலை பயன்படுத்தி தையல்கள் போடப்படும். இருப்பினும் பசை மற்றும் பிற ஒட்டும் பொருட்களையும் இதற்கு பயன்படுத்தலாம். சீம்களை கையாலோ மெஷின் மூலமோ போடலாம். அவை திறந்த நிலை அல்லது மூடிய நிலை தையல்களாக இருக்கலாம். துணியின் உறுதி, மடங்கும் தன்மை, வடிவமைப்பு மற்றும் அலங்காரத்தை பொறுத்து சீம்கள் வெவ்வேறு வகைப்படுகின்றன. இப்போது வெவ்வேறு வகையான சீம்களை பற்றி தெரிந்து கொள்வோம். பிளெயின் சீம் இரண்டு துணி அடுக்குகளை இணைக்க பயன்படுத்தப்படும் ஒரு நேரான சீம் பிளெயின் சீம் எனப்படும். பிரஸ் ஓபன் சீம் துணியில் போடப்பட்ட ஒரு நேரான சீமை இரண்டாக பிரித்து தட்டையாக அழுத்தி தைப்பது பிரஸ் ஓபன் சீம் எனப்படும். கார்னர் சீம் துணிகளின் ஓரங்கள் சந்திக்கும் மூலையில் போடப்படும் சீம் கார்னர் சீம் எனப்படும். பேடட் சீம் இரண்டு துணி அடுக்குகளுக்கு இடையில் பஞ்சு அல்லது ஃபைபரை வைத்து அதன் மீது போடப்படும் சீம் பேடட் சீம் எனப்படும். டாப் ஸ்டிச்டு சீம் இடைவெளி விட்டு ஒரு துணியில் நேராக தைத்த பிறகு துணியை நேராக வைத்து அதன் விளிம்பில் போடப்படும் மற்றொரு தையல் டாப் சீம் எனப்படும். பிரெஞ்சு சீம் துணியின் வலது புறத்தில் ஒரு ஒடுக்கமான தையல் போட்டு பின்னர் துணியின் உள்புறத்தை வெளியே திருப்பி மீண்டும் தைப்பது பிரெஞ்சு சீம் எனப்படும். லேப்டு சீம் பக்ராம் துணியை தைக்க ஒரு பக்ராம் துணியை மற்றொன்றின் மீது ஒன்றன் மேல் ஒன்றாக வைத்து தைப்பது லேப்டு சீம் எனப்படும். கர்வ் சீம் துணியின் வளைவான பகுதியில் சுமார் 1 சென்டிமீட்டர் தையல் இடைவெளி விட்டு தைக்கப்படும் சீம் கர்வ் சீம் எனப்படும். ஸ்ட்ரிப்டு சீம் ஒரு துண்டு துணியை இணைத்து தைக்கப்படும் சீம் ஸ்ட்ரிப்டு சீம் எனப்படும். வெல்ட் சீம் இரண்டு துணிகளில் ஒரு துண்டு துணியின் தையல் இடைவெளி குறைவாகவும் மற்றொன்றின் தையல் இடைவெளி அதிகமாகவும் இருக்கும். பிறகு நீண்ட தையல் இடைவெளி உள்ள துணியை மடித்து குறுகிய தையல் இடைவெளி உள்ள துணியின் மீது வைத்து டாப் ஸ்டிச்சிங் செய்வது வெல்ட் சீம் எனப்படும்.
கார்டட் சீம் அல்லது பைப்பிங் சீம். பைப்பிங் வைக்கும்போது பைப்பிங்கின் உள்ளே ஒரு கயிறு அல்லது தடிமனான நூல் வைக்கப்பட்டு தைக்கப்படும். இந்த சீம் கார்டட் அல்லது பைப்பிங் சீம் எனப்படும். இந்த தையல் நுட்பங்களை கற்றுக்கொள்வதன் மூலம் நம் தையல் திறன்களை மேம்படுத்தி சிறந்த தரமான ஆடைகளை உருவாக்கலாம். சுருக்கம்: நாம் இப்போது வெவ்வேறு வகையான சீம்களை பற்றி அறிந்து கொண்டோம். ஒவ்வொரு சீமின் அம்சங்கள் மற்றும் அவற்றின் பயன்பாடுகள் குறித்து இங்கே விரிவாக விளக்கப்பட்டுள்ளன. அதன் மூலம் தையலின் செயல்முறையை புரிந்து கொண்டு அதை நடைமுறையில் பயன்படுத்தி பார்க்கலாம். இப்போது உங்களுக்கு ஒரு சிறிய வேலை. ஏதேனும் ஒரு பையின் மீது பேடட் சீமை போட்டு காட்டுங்கள்.